அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் 13ஆம் தேதி பௌர்ணமி நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக ரீதியாக விரத வழிபாடுகள், இறை வழிபாடுகள், தாந்திரிக பரிகாரங்கள், சத்தியநாராயண பூஜை அப்படின்னு நிறைய விஷயங்களை நாம் மேற்கொண்டு உடனுக்குடன் பலன்களை அடைவதற்கு ஒரு சிறந்த நாளாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்கிறோம். அந்தளவுக்கு பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது ரொம்பவும் மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி அன்று அதீத சக்தி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால அன்றைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாடுகளுக்கும் அதீத சக்திகளும் உண்டு, உடனுக்குடன் பலன்களும் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்தோன்னா பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். சில ராசிக்காரர்களுக்கு அது நன்மையை ஏற்படுத்தும், சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையை ஏற்படுத்தும். அந்த வகையில் mithuna rasiயில் பிறந்தவங்களுக்கு இந்த நவக்கிரகங்களினுடைய மாற்றம், அதிலும் பௌர்ணமி திதியன்று நிகழக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mithuna ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பெரும்பாலும் பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் கூட பெரும்பாலும் உங்களுக்கு நன்மையே விளையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா
திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிச்சிடுவீங்க. உங்களுடைய வார்த்தைகளுக்கு வெளிவட்டாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா மதிப்பு அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த தடை ஒவ்வொன்றாக விலகும். அதே மாதிரி ஜீவனஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருட்டிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களுடைய நிலையை மாற்ற செய்யும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நிலை உண்டாக பெறும். வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேருங்க. அதே போல இந்த காலகட்டம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கப்பெறும். வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கிறது. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு விருப்பப்பட்ட வாகனத்தையும் வாங்குவாங்க.
ஆட்சி அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொழில் அப்படின்னு வரும் பொழுது வாடிக்கையாளர்கள் சற்று அதிகரிக்கவும் செய்வாங்க. வருமானமும் இதன் காரணமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தை பிறந்ததும் வழி பிறக்கும் அப்படிங்கிறது போல ஒரு சிலருக்கு புதிய தொழில் அமையவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. வெளிநாட்டு வாய்ப்பு தேடி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கலாம். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடிபுகுவீங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவாங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரித்து காணப்படும். ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்று செயல்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிலையுமே முதலிடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு பெற்ற உங்களுக்கு இந்த தை மாதம் நன்மையான மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள், பிரச்சனைகள், சங்கடங்கள் இவை அனைத்துமே பார்க்கும் பொழுது ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். நீங்க திட்டமிட்டிருந்த வேலை திட்டமிட்டபடி நடக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கும் வரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வீட்டில் சுப செயல் நடக்கும். அதே மாதிரி உடல்நிலையில ஓரளவிற்கு முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கிறது. நோய்களால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்க பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்பார்ப்பு விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும். தலைமையினுடைய நம்பிக்கைக்கு உரியவராகவே நீங்க விலகவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அதே மாதிரி எடுத்த வேலை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வரவு சற்று அதிகரிக்கலாம். மேலும் பார்க்கும் பொழுது கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக எதிர்பார்த்த இடத்தை வாங்க முடியும். பொன் பொருள் ஒரு சில அன்பர்களுக்கு சேருங்க. கணவன் மனைவிக்கு இடையில அன்பு அதிகரித்து காணப்படும். உறவினர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது நாள் வரைக்கும் நீடித்து வந்திருந்த பிரச்சனையும் ஒரு முடிவிற்கு வந்துவிடும். மாணவர்கள் படிப்புல அக்கறைகள் அதிகரித்து காணப்படுவாங்க. விவசாயிகள் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையும் சற்று கூடுமான வரைக்கும் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் என்னதான் இருந்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் அலைச்சலும் வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க.
அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பணமும் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்குது. புதிய ஒப்பந்தம் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி விவசாயத்தில் இருந்த நெருக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. வாழ்க்கையில் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பையும் அடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. தொழில், வியாபாரம் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த திருப்திகரமான ஒரு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களிடம் பணி புரிபவர்களினுடைய மனநிலை அறிந்தும் நீங்கள் செயல்படுவீங்க.
அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு மன தைரியம் வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உறவினர்கள் மூலமாக சில விஷயங்கள் சுபகாரியங்கள் இல்லை நடக்க வேண்டிய விஷயங்களில் வந்து கொஞ்சம் வந்து தாமதப்போக்கு ஏற்படதாங்க செய்யும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாரையுமே கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா நன்மை உண்டாகும். வீட்டில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையும் நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலருக்கு திடீர் கருத்து வேற்றுமை வந்து ஏற்படலாம். உறவினர்கள் மத்தியில் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி நீங்கள் உத்தியோகஸ்தில் இருக்கீங்க இல்லை தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா ஒப்பந்தங்களில் வந்து ஒரு சரியான முடிவுக்கு வர முடியாத ஒரு தடுமாற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் வந்து குழப்பம் இல்லாமல் தடுமாற்றம் இல்லாமல் ஒப்பந்தங்களில் முடிவுகளை எடுப்பது சால சிறந்ததுங்க. அதனால் கொஞ்சம் வந்து உஷாராகவும் இருக்க பாருங்க. வாகனங்களில் செல்லும் போதும் பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சில திட்டங்கள், அதாவது தொழிலுக்கான வியாபாரத்திற்கான சில வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்களில் நீங்கள் செய்யக்கூடிய சில திட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செயல்படுத்துறதுல சில கால தாமதங்கள் உருவாகும். அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவலையும் அடைவீங்க. இருப்பினும் அது எல்லாமே போக போக சரியாகிடும். தேவையில்லாமல் கவலையோ குழப்பமோ வந்து நீங்கள் அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே சமயம் வந்து எந்த முடிவை வந்து செயல்படுத்துவதற்கு முன்பாகவும் பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்கவும் தூண்டலாம். வீண் வாக்கு வாதங்களால் பகையை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வீண் அலைச்சலுக்கு அப்புறம் தாங்க எந்த ஒரு காரியமும் நடந்து முடியும். அதே மாதிரி வேலை தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக தாங்க வந்து சேரும். அதனால கொஞ்சம் வந்து பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா திடீர் செலவுகள் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள் விஷயத்திலையும் வந்து கொஞ்சம் திட்டமிடல் அவசியமாகிறது.
தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நிதானமாகத்தான் நடக்கும். கடன் விவகாரங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் தாமதமாகத்தான் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க, உரிய அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சொத்து விவகாரங்களில் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளி கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கும். பிள்ளைகள் நலனில் கவனத்தையும் செலுத்துவீங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவினங்களும் உருவாகும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறதும் வீண் வாக்கு வாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது.